வாசிக்கிறேன் இல்லைங்களா தேவனை இறந்தவர்கள் சகலத்தை அறிவார்கள் தேவனை இறந்தவர்கள் வானமல்ல இருக்கிற நட்சத்திரங்கள் போல பிரகாசிப்பாங்க ஆகாயமணில் உள்ள நக நட்சத்திரங்களை போல பிரகாசிப்பாங்க இது இந்த பிரகாசம்லாம் எப்படி வருதுன்னா இருதயத்தில் ஞானம் முகத்தை பிரகாசிக்க செய்யும் அப்படி ஒரு சந்தோஷம் ஆவிக்குரிய சந்தோஷம் பூமிக்குரிய முகம் மலர்ச்சி ஃபாஸ்டிங்கை தான் இன்னும் முகம் தக இருக்கும் சோர்வே இருக்காது நாற்பது நாள் சாப்பாடுனாலும் அப்படியே உட்காந்துருப்பேன் பெருமைக்கோ இல்லை மாம்சோ வைத்து சொல்கிறதுலாம் இல்லை உங்களுக்கு இதெல்லாம் அந்த பழக்கம் இல்லைன்னு சொல்கிறேன் த மோர் யூ செட் யூ வில் பி ரிஃபைன்ட் யூ வில் ஷைன் இந்த ரெக்கமெண்டேஷன் அந்த ரெக்கமெண்டேஷன் அந்த ரெக்கமெண்டேஷன் இந்த ரெக்கமெண்டேஷன் இதனாலெல்லாம் முன்னுக்கு வருவோம்னு நினைக்காதிக்க அவிசாசிகள் தான் அதெல்லாம் பேட்டர்னு வாய்ப்பை தேடி போகிறது நம்ம தேவ சமத்துவம் தெளிந்திருக்கிறத கண்டு பயந்தாங்க இதுவும் நடந்துச்சு உக்காந்துன்னு இருக்க உக்காந்துன்னு இருக்கிறவனொன்னே புத்தி தெளிவு அடைந்து இருக்கிறதே காணும்படி ஜனங்கள் இருக்கிறாங்க திடீர்னு இவ்வளோ பெருசு பில்டிங் வந்தேன்னா சும்மா வருமா திடீர்னு இப்போ லண்டன் போகிறேன்னா சும்மா போவாங்களா அதுவும் நான் போன நாடெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மிகப்பெரிய நாடுகள் அதாவது பொருளாதாரத்தில் சிங்கப்பூர் லண்டன்னு இது போன்றதை பணம் அதிகமான பண மதிப்பு அதிகமான நாட்கள் நாடுகள் புத்தி தெளிவு இருக்கிறத கண்டு பயந்தாங்க தேவ பயம் ஜனங்களுக்கு வரணும் பார்த்தா பார்த்தாலே வரணும் முதல்ல வேறு மாதிரி பயந்தாங்க துன்மார்க்கனா பார்த்தாங்க இவனை உங்களை பார்த்து அந்த பயம் வரணும் அவிசுவாசிக்கும் பங்கே பங்கேது சம் எல்லாருக்கும் அதே கை கால் தான் இருக்குது ஆனால் மனநிலை நீங்கள் சிந்திக்கிற மாதிரி அவன் சிந்திக்கிற மாதிரி நம்ம சித்திக்கூடாது அவன் சிந்திக்கிற மாதிரி நீதிமான் அங்கே பார்க்குறார் இப்போ பார்க்குறார் மரியா நம்மளுக்கு என்னென்னமோ பாலியல் இந்த செக்ஸ் புக்கு கதைலாம் யோசிப்பான் நம்மளுக்கு என்ன என்ன பொதுமக்கள் நீதிமான் அதுக்குள்ளே போய் நம்ம என்ன இதெல்லாம் ஆராயக்கூடாது அழகாக உதவிக்கலாம் அவளை அவமானப்படுத்த வேணாம் என்ன பாலியல் சம்மந்தப்பட்ட விஷயம் தெரியுமா அவனுக்கு தெரியுமா அவனுக்குன்னு இப்படி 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 வாய்க்குள்ளே வச்சு பேசி பேசி அப்படியே பார்ப்போம் வேணாம் நம்ம அதெல்லாம் வேணாம் இது வரைக்கும் சபையில் யாரும் அந்த மாதிரி பேசி நான் இல்லை என் காதுக்கும் எடுத்து வந்ததில்லை எடுத்து வந்ததும் இல்லை எடுத்துன்னு வரப்போகிறதும் இல்லை அதான் சொல்றேனே நல்ல ஜனங்க தான் ஹவுஸ் விசிட்டிங்கனால என்னவோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிப்பாங்க என்கிட்ட பேச வந்தாலும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிப்பாங்க எல்லாருமே என்ன கேட்டாங்க எப்படி உங்களுக்கு இப்படிப்பட்ட ஜனங்கள் கற்று கொடுத்துருக்குறா இருக்கிறது தான் உட்கார்ந்து